இந்தியா பாகிஸ்தான் எல்லை பிரச்சினை வரலாறுகளை குறிக்கும் இந்திய படங்கள் லிஸ்ட். போரின் உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியான பாதிப்புகள் இரண்டையும் மையமாகக் கொண்டு, சிக்கலான இந்தியா பாகிஸ்தான் உறவின் பல்வேறு பரிமாணங்களை இந்த படம் காட்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு இலை வெளியான இந்த படம் லோங்கேவாலா பகுதியில் நூற்று இருபது இந்திய வீரர்கள் கொண்ட ஒரு குழு இரவு முழுவதும் தங்கள் நிலைகளை பாதுகாத்து, மறுநாள் காலை இந்திய விமானப்படையிடமிருந்து உதவி பெற்ற கதையை விளக்குகிறது. இந்த படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கார்கில் போரை அடிப்படையாகக் கொண்டது. மேலும் இது மோதலில் வீரர்கள் செய்த தியாகங்களை மையமாகக் கொண்டுள்ளது. இந்த படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு கார்கில் போரின் போது ஒரு துணிச்சலான சிப்பாயாக மாறும் ஒரு இலக்கற்ற இளைஞனின் பயணத்தை இப்படம் சொல்லும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரின் பின்னணியில் அமைக்கப்பட்ட ஒரு பரபரப்பான உளவு திரில்லர் படம். உளவுப் பணியின் ஒரு பகுதியாக ஒரு பாகிஸ்தான் இராணுவ அதிகாரியை மணக்கும் ஒரு இந்திய பெண்ணை பற்றியது. நிகில் அத்வானி இயக்கிய தி டே இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதட்டங்களை ஆராயும் ஒரு உளவு திரில்லர். இந்த படம் ஒரு மோசமான பாகிஸ்தானிய கும்பலை பிடிக்க ஒரு இந்திய அதிகாரியின் பணியை மையமாகக் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காஷ்மீரின் உரியில் ஒரு தளத்தைத் தாக்கி பல வீரர்களை கொன்ற போராளிகள் குழுவிற்கு எதிரான ஒரு ரகசிய நடவடிக்கையை இந்திய இராணுவத்தின் மேஜர் விஹான் சிங் ஷெர்கில் வழிநடத்துகிறார்.